வணக்கம். நம்ம வந்து பட்டா வாங்குவதற்கு ஆன்லைன் முறையில் விண்ணப்பம் செய்ய அருகில் இருக்கக்கூடிய இ சேவை மையத்துக்கு போயிட்டு விண்ணப்பம் செய்வோம். அப்படி விண்ணப்பம் செய்யும் போது சில இடங்களில், திரும்ப சொல்றேன், சில இடங்களில் தவறுகள் நடப்பதாகவும் அந்த தவறுகளை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. எல்லா இடங்களிலும் கிடையாது, சில இடங்கள்ல பட்டா வாங்குவதற்கு ஆன்லைன் முறையில் விண்ணப்பம் செய்யும் போது நடக்கக்கூடிய தவறுகளை சரி செய்வதற்கான ஒரு பத்திரிகை செய்தி. இது வந்து திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய பத்திரிகை செய்தி. இந்த பத்திரிகை செய்தியை முழுமையாக பார்த்துவிட்டு உங்கள் மாவட்டத்தில் தவறுகள் நடக்கும்போது நீங்க என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த வீடியோவோட கடைசியில் சொல்கிறோம். சரி வாங்க பார்ப்போம். இங்கே பாருங்க, திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தனியார் மற்றும் அரசு இ சேவை மையங்களில் பணிபுரியும் பணியாளர்கள் பட்டா மற்றும் இதர சான்றுகள் கோரி விண்ணப்பம் செய்ய வரும் விண்ணப்பதாரர்களிடம் இருந்து விண்ணப்ப கட்டணமாக அரசு நிர்ணயம் செய்த தொகையை விட கூடுதலாக ரூபாய் இருநூறு வரை கோரப்படுகிறது எனவும், மேலும் பட்டா மற்றும் இதர சான்றுகள் கோரி வரும் பொதுமக்களிடம் தாங்களே சம்பந்தப்பட்ட அலுவலகத்தில் இருந்து பட்டா மற்றும் சான்றுகளை பெற்றுத் தருவதாக கூறி அதன் மூலம் அதற்கு ஈடாக தொகையினை பெறுகின்றனர் எனவும் மாவட்ட நிர்வாகத்திற்கு பொதுமக்களிடமிருந்து தொடர்ந்து புகார்கள் வந்த வண்ணம் உள்ளன. விண்ணப்பம் செய்பவர்களிடம் விண்ணப்ப கட்டணத்தை விட கூடுதலான தொகையினை பெறுவதும் பட்டா மற்றும் இதர சான்றுகள் பெற்றுத் தருவதாக இடைத்தரகர் பணி மேற்கொள்வதும் சட்டத்திற்கு புறம்பானது ஆகும். எனவே இது போன்ற புகார்கள் வரப்பெறும் சம்பந்தப்பட்ட இ சேவை மையங்களின் பொறுப்பாளர்கள் மற்றும் தொடர்புடைய பணியாளர்களின் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என எச்சரிக்கப்படுகிறது. மேலும் சம்பந்தப்பட்ட நபர்கள் உடனடியாக பணியிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள் எனவும் அவர்களின் மீது குற்றவியல் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வட்டாட்சியர்களும் தங்களுடைய ஆளுமைக்கு உட்பட்ட பகுதிகளில் இயங்கும் இ சேவை மையங்களில் கண்காணிப்பு பணி மேற்கொண்டு மேற்படி புகார்கள் வராத வண்ணம் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது தொடர்பாக புகார்கள் இனிவரும் காலங்களில் ஏதேனும் இருந்தால் பொதுமக்கள் விண்ணப்பம் செய்பவர்கள் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக தொலைபேசி எண் கொடுத்திருக்காங்க. இந்த எண்ணை தொடர்பு கொண்டு தங்களது புகார்களை தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லா இடத்துலயும் நடக்கல, சில இடங்கள்ல இ சேவை மையங்கள்ல தவறுகள் நடக்குது அப்படின்னா நீங்கள் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய வட்டாட்சியர் அலுவலகத்துல புகார்கள் தெரிவிக்கலாம். இல்லை என்றால் உங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலெக்டர் ஆபீஸ்ல போயிட்டு தொடர்பு கொண்டு நீங்க வந்து புகார்களை தெரிவிக்கலாம்.